வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம வந்து கடை வெண்ணெய் வந்து எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். அதுவும் முரு முருங்கீரை வச்சு நம்ம காய்ச்சினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எங்கே அந்த காலத்துலலாம் நம்ம வந்து நெய் வந்து கடையில் வாங்க மாட்டாங்க.
வெண்ணெயில் நம்ம நெய் தயாரிச்சது தாங்க இது.
எங்கள் அம்மாலாம் பட்டர் வாங்கி உருக்கி தான் நெய் செய்வாங்க. இப்போ வந்து நம்ம இது எப்படின்னு பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரை கிலோ வெண்ணெய், அப்புறம் ஒரு கைப்பிடி முருங்கீரை. க முருங்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை போடலாம். நான் வந்து ஆவின் நெய் தாங்க, வெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா அது கரைஞ்சி வரட்டும், நம்ம பார்க்கலாம். பாத்திரம் வந்து நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். இப்போ குட்டி பாப்பாலாம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு பிறந்த குழந்த ஆறு ஏழு மாதம், அவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி காய்ச்சி கொடுக்கறது ரொம்ப நல்லது. காய்ச்சின நெய்யை வந்து உருக்கி சாப்பாட்டில் பெரியவங்களாகட்டும் சிறியவங்களாகட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் அது நல்லதுங்க. கெட்டியான நெய் தான் நம்ம உடம்புல சேர்த்துக்கக்கூடாது. அது வந்து உருக்கும் போது நல்ல கொழுப்புன்னு சொல்லப்படுது. நல்லா ஓரளவு கரைஞ்சி வந்தாச்சு. இன்னும் நல்லா கரையணுங்க. கரைச்சி நல்லா நுரைச்சி வரணும். அரை கிலோ பட்டருக்கு நமக்கு வந்து ஒரு கால் கிலோவுக்கு குறைவாக நமக்கு வந்து நெய் கிடைக்கும். அந்த காலத்தில் ஆவின் நெய்யும் ஆவின் பட்டரும் ஊத்துக்குளி பட்டரும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்ல பட்டர் வந்து கரைஞ்சி வந்துருக்கு. நீங்கள் இதுக்கு வந்து பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நுரைச்சி வந்துருக்கு பாருங்கள், இதெல்லாம் அடங்கிரும். அடங்கி எல்லாமே கொதி நிலைக்கு வரும். அப்போ நம்ம வந்து முருங்கீரையும் உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிற நுரையெல்லாம் மாறி பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கம்மியாகிட்டுருக்கு. இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து எடுக்கலைன்னா ஒரு மாதிரி விழு விழுன்னு இருக்கும் நெய். உங்களுக்கு மணல் மணலாக வேணும்னா அந்த மாதிரி ஸ்டேஜில், கடைசி ஸ்டேஜ் தான் மணல் மணலாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து லைட்டாக கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் மோர் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு இறக்குனிங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா மணல் மணலாக வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே அந்த நுரைச்ச இதெல்லாமே வந்து இந்த வெள்ளை மாதிரி இருக்கிறது எல்லாமே போயிட்டு நல்லா நெய் வெண்ணெய் வந்து கொதித்து வெண்ணெய் நெய்யாக மாற ஆரம்பிச்சிருக்கு. நல்ல கம கமன்னு வாசனை வருதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு. அந்த உப்பெல்லாம் என்ன ஆகும், நல்லா கருகணும், ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வருங்க. அதுக்கப்புறம் நம்ம நெய்யெல்லாம் வடிகட்டிட்டா அது அடியில் தங்கிடும் இல்லைங்களா, அதில் நம்ம சாதத்தை போட்டு புரட்டி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அடியில் தங்குற அந்த மண்டி உப்புல சாதத்தை போட்டு சுட சுட புரட்டி கொடுப்பாங்க. நல்லா அந்த உப்பு கரையட்டும், நெய் மணமும் நல்லா வீசும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். உப்பு கரைஞ்ச உடனே நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையெல்லாம் நல்லா முறு முறுன்னு வரணுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு எங்கள் வீட்டில் ஒரு மாமி சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஜலதோஷம், இருமல் அப்படின்னா நெய், வெண்ணெய் இல்லைன்னா கூட பரவாயில்லம்மா, நெய்யை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதில் லைட்டாக உப்பு போட்டு இந்த முருங்கீரையை வறுத்து அந்த நெய்யை காய்ச்சின நெய்யை வந்து சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட தொண்டையில் போனால் அந்த சூடு வந்து நல்லா தெரியணும். அந்த அளவு சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு உருட்டி கொடு, டக்குன்னு அந்த இருமெல்லாம் போகும் அப்படின்னுவாங்க. இப்போது இதை நல்லா முருங்கீரை நல்லா முறு முறுன்னு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கீரைலாம் நல்லா முறு முறுன்னு வந்தாச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு முருங்கீரை இவ்வளோ போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இதுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, உனக்கு எனக்குன்னு, அதனால நான் கூட போட்டேன். இப்போ பாருங்கள், நெய்யெல்லாம் வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் லேசாக ஆறின பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடிகட்டிடலாம். மறுநாள் பார்க்கலாம், காமிக்கிறேன். பாருங்கள், வடிகட்டி எடுத்துருக்கு. நாளைக்கு பார்க்கலாம். மறுநாள் நெய் அவ்வளோ நல்லா வாசமாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெண்ணெயில் நம்ம நெய் தயாரித்தது தாங்க இது.